ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவஜனமே, இதோ நல்ல இந்த பண்டிகையின் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நல்வாழ்த்துக்களை என்னோடு கூட இணைந்து இந்த காணொளியை காண்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததான நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. இன்றைய நாளிலேயே மத்தேயுனுடைய புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறப்பார் என்பதை தீர்க்கதரிசிகளின் மூலமாய் அறிவித்த போதிலும் தூதன் மரியாளுக்கு வெளிப்பட்டு மரியாளுக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்பதை அறிவிக்கிறார். தேவ ஜனமே, மரியாளுக்குள்ளாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே அவர் பிறந்தார். இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் நம்மையும் அப்படித்தான் விரும்புகிறார். மரியாள் தன்னை எப்படி இயேசு கிறிஸ்து தனக்குள் பிறப்பதற்கு ஒப்பு கொடுத்தாலோ அதே போல நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறும்படிக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது மிக அவசியமாய் இருக்கிறது. நமக்குள்ளாக இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக பிறந்து அவருடைய சாயல் நம் மேலிருந்து வெளிப்பட வேண்டும். நம்முடைய பேச்சிலே, நம்முடைய செயல்களிலே, நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளிலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சாயல் வெளிப்பட வேண்டும். எப்படி மரியாளை ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து பிறக்க பயன்படுத்தினாரோ அதே போல நம்மையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்பட நம்மையும் பயன்படுத்த ஆண்டவராகிய தேவன் விருப்பம் கொண்டிருக்கிறார். மரியாள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு எல்லாவற்றிலேயும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தாள். அதே போல நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து உலகத்தை முழுவதுமாக அப்புறப்படுத்தி நமக்கு எது பிரியமோ, நமக்கு எது வேண்டியதா இருக்கிறதோ அவைகளை எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி தேவன் எதை விரும்புகிறாரோ அதை மட்டும் செய்வோம் என்று சொல்லி இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவனுடைய பிறப்பின் மகிழ்ச்சி நம்ம குடும்பத்திலே உண்டாகும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே உண்டாகும். அந்த சமாதானம் நம்மை நிரப்பும். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல அன்பின் தெய்வமே, இயேசு கிறிஸ்து என்கிற நல்ல நாமத்தினால நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில நாங்களும் கூட தீர்மானமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிலே பிறக்க எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தமா என்று எழுதியிருக்கிறதே. நீர் எங்களுக்குள்ளாக இம்மானுவேலராய் பிறந்து ஆண்டவராகிய தேவன் நீர் எங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி பயன்படுத்தி அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்கன்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு பெரிய சந்தோஷத்தின் ஜெயத்தை எடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அன்பின் பரிசுத்த பிதாவே. ஆமென், ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவனுடைய பிறப்பின் மகிழ்ச்சி இன்றைக்கு நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவதாக. God bless you. God bless you.